ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே அருணோதயம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி மகிழ்ச்சி உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக இந்த நாளிலும் கூட இந்த காலை பொழுதிலே ஒரு வசனத்தை நாம் பார்க்கலாம். உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியினூடாக இந்த இந்த வேளையிலே இந்த வசனம் உங்களை கடந்து வருகிறது. முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படி என்ன எனக்கு பிரியமானவள் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள், முள்ளுகளுக்கு நடுவிலே குத்தப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே அந்த லீலி புஷ்பம் எப்படி இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். லீலி புஷ்பம் என்று சொல்லும்போது அநேகரால் விரும்பப்படுவது, அநேகரால் அதை பார்க்கும்போது மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது இருக்கிற இடம் என்று சொல்லும்போது முள் முள்ளெறிந்த ஒரு பகுதி என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது முள்ளுகளுக்குள்ளே இருக்கிற லீலி புஷ்பத்தை போல எனக்கு பிரியமானவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை இப்படிப்பட்ட முள் உங்களுடைய வாழ்க்கையில வரலாம், உங்களை நெருக்கலாம், உங்களுடைய சோதனை நெருக்கலாம், உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில வேதனைகள் நெருக்கலாம், நீங்கள் நம்பினவர்கள் எல்லாம் கூட உங்களை நெருக்கலாம், உங்களுக்கு எதிராய் வரலாம், உங்களை போராடலாம், சத்துரு ஒரு பக்கம் உங்களை நெருக்கி கொண்டு வரலாம், உங்களுடைய வாழ்க்கையை அழிக்கலாம் என்று சொல்லி கூட எத்தனம் பண்ணி கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, முள்ளுகளுக்குள்ள நடுவுல எப்படி லீலி புஷ்பம் பத்திரமா இருக்கிறதோ அதே போல கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகள் கர்த்தர் பாதுகாப்பார். உங்களை சுற்றி அநேக அம்புகள் வந்தாலும், உங்களை சுற்றி அநேக நெருக்கங்கள் வந்தாலும் நீங்க ஒருபோதும் சேதமடைய மாட்டீர்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் எல்லாரும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறீர்கள். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா இருக்கிறபடினாலே கர்த்தர் சத்துருவின் கையில ஒப்பு கொடுக்க மாட்டார், தீங்கின் கையில ஒப்பு கொடுக்க மாட்டார். உங்களை நெருக்கி வருகிற எந்த ஒரு தீமையான முள்ளுகளுக்கும் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். ஏனென்றால் நீங்க கர்த்தருக்கு பிரியமானவர்கள், கர்த்தருக்கு பிரியமானவளே என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்க. இந்த காலை வேளையில ஒருவேளை நீங்கள் அநேகரால் வெறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஆனா வசனம் சொல்லப்பட்டிருக்குது, எனக்கு பிரியமானவள், எனக்கு பிரியமானவன் என்று சொல்லி கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும்போது சோ எப்படிப்பட்ட நெருக்குதல் வந்தாலும் தேவன் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் சேதம் அடைய மாட்டீங்க. நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்களை பார்க்கும்போது அநேகர் மகிழ்ச்சி அடைவார்கள். அநேகருடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்டுவீர்கள். ஏன் என்று சொன்னால் கிறிஸ்துவுக்கு பிரியமாயிருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்கு பிரியமாயிருக்கிற அப்படின்னாலே உங்களை நெருக்க முடியாது, எந்த போராட்டம் உங்களை தொட முடியாது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளை ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம், அவருடைய வாழ்க்கையில நெருக்கங்கள் போராட்டங்கள் எல்லாம் சோர்ந்து போயிருக்கலாம். சோர்ந்து போகாம நீங்க இருக்கிற இடம் தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள, அவருக்கு பிரியமா நடக்கிறீங்க, அவருடைய பாதுகாப்புக்குள்ள இருக்கிறோன்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளை நீங்க ஜெபத்தோடு கூட தொடங்குங்க. உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வருகிற நெருக்கங்கள் போராட்டங்கள் எல்லாம் மாத்தி கர்த்தர் உங்களுக்கு ஒரு விசாலமான ஒரு பாதையை உண்டாக்குவார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுங்க. கர்த்தருக்கு விரோதமாய் கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு தவறுகளோ எந்த ஒரு மீறுதலோ பாவமும் உங்களுடைய வாழ்க்கையில வராம பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய வாழ்க்கையில மென்மேலும் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே, வாழ்க்கையில நெருக்கி வருகிற எந்த போராட்டங்களா இருந்தாலும் முள்ளுகளுக்கு நடுவுல இருக்கிற லீலி புஷ்பத்தை போல ஒரு பயனுள்ள ஒரு பாத்திரமாக, அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாக, உமக்கு பிரியமாய் நடக்கிற பாத்திரமாய் நீ தெரிந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவருடைய வாழ்க்கையில வருகிற எல்லா நெருக்கங்கள் போராட்டங்கள் எல்லாம் மாற்றி போட்டு தேவனுக்கு பிரியமாக, தேவனுக்கு பயனுள்ள பாத்திரமாக, தேசத்துக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் என் தேவன் கர்த்தர் இந்த பிள்ளைகளை மாற்றி நீர் ஆசீர்வதிக்க போறக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதுமா என் தேவ பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்துங்க, தைரியத்தை கொடுங்க. கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ள, வார்த்தையின்படி நடக்க கர்த்தர் உதவி செய்ய முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.